வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் செய்ய போகிறது எம்டிஆர் குலோப் ஜாமுன். எந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருந்தாலும் விரிசல் இல்லாத குண்டு குண்டு குலோப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க, இன்றைக்கி நான் பண்ண போகிறது buy one get one free ரெண்டு பேக்கெட்டும் பண்ண போகிறேன். இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி one seventy five grams two packets வந்துட்டு பண்ண போகிறேன் குலோப் ஜாமுன். அதுக்கு அரை கிலோ சர்க்கரை எடுத்து நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப் வந்துட்டு கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு எடுத்து நம்ம காய்ச்சிய பால் ஆற வச்ச பிறகு அந்த பாலை ஆட் பண்ணிவிட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசையும் போது நீங்கள் கெட்டியாக பிசையக்கூடாது. பாருங்கள், சுகர் சிரப் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் சிரப்பை வந்துட்டு கொஞ்சம் பாருங்கள், மாவு பிசைஞ்சியாச்சு. ரொம்ப அழுத்தியும் பிசையக்கூடாது. நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்துட்டு நீங்கள் ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இந்த விரிசல் ஏற்படும். கொஞ்சம் லைட்டாகவே பிசைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட் டிப்ஸ் வந்துட்டு நீங்கள் சுகர் சிரப் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு ஆற விட்டுடுங்க. செகண்ட் டிப்ஸ், மாவை வந்துட்டு அழுத்தி பிசையாமல் கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சிக்கோங்க. தேர்ட் டிப்ஸ் வந்துட்டு இதுதான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிலை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வந்துட்டு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கும் குலோப் ஜாமுன். அதனால தான் பாருங்கள், நீங்கள் டார்க் ப்ரௌன் இல்லை வந்துட்டு லைட் ப்ரௌன் கூட எடுத்துக்கலாம். இப்போது சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை பாகு நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் ஆற வச்சு பிறகு நம்ம வந்துட்டு எடுத்து பார்த்தா நல்லாவே ஊறிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸியான சாஃப்டான குலோப் ஜாமுன். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.